விஜய் டிவில பாக்யலட்சுமி சீரியலை விட்டு திடீர்னு விஜய் விஷால் அவர்கள் விலகுனது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏன் விலகுனாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாம் சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்போ அவங்க ஏன் விலகுனாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல் முறையா அமிர்த கேரக்டர் ஆக்ட் பண்ற நடிகை அக்ஷிதா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நாம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க மெகா ஹிட் சீரியல்ல ஒண்ணுதான் பாக்யலட்சுமி சீரியல். இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியிலையும் சரி டிஆர்பி வைஸும் சரி ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல்ல எழில் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த விஜய் விஷால் அவர்கள் எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகிட்டாங்க. நல்லா போயிட்டு இருந்த சீரியலை விட்டு ஏன் விலகுனாங்க அப்படின்னு பல பேர் குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி அமிர்தா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க நடிகை அக்ஷிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜய் விஷால் சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜத்துலயும் ரொம்ப நல்ல கேரக்டர். நாங்க ரெண்டு பேரும் செட்ல ரொம்ப க்ளோஸா தான் இருப்போம். எனக்கு விஷால் நல்ல கோ ஆக்டர் மட்டும் இல்லாம ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டாவும் இருந்தாங்க. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பாக்யலட்சுமி சீரியல்ல லேட்டா ரித்திகாக்கு பதிலா தான் வந்தேன். ஸ்டார்டிங்ல நடிக்க நான் ரொம்பவே சிரமப்பட்டேன். சில சீன்ஸ் எல்லாம் ஆக்ட் பண்ண கஷ்டமா இருந்துச்சு. ஆனா விஷால் எனக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க பண்ற பல விஷயங்கள் ரொம்பவே பிரமிப்பா இருக்கும். ஆனா அவங்க சீரியலை விட்டு போக காரணம் அவரோட கேரக்டர் இம்பார்ட்டன்ஸ் இல்லாம போறது பத்தி அவருக்கு பிடிக்கல. ஸ்டார்டிங்ல இந்த சீரியலோட ஒன் ஆஃப் the main பில்லரே விஷால் தான். ஆனா இப்போ அவருக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்ல. மேலும் என்னால சில விஷயங்களை வெளிப்படையா சொல்ல முடியாது. அங்க வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாம விஷால் அடுத்து என்ன பண்ணாலும் என்னோட சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் அப்படின்னும் சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை அக்ஷிதா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் விஜய் விஷால் அவர்கள் சீரியலை விட்டு விலகுனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.